ஓம் சக்தி. ஹர ஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
அன்னை பராசக்தி மகாமாயிக்கு ஓம் சக்தி பராசக்தி.
ஜெய்.
இந்த ஓமலூரில் நீண்ட நெடுங்காலமாக 700-800 வருடங்களுக்கு மேலாக இந்த அம்பாள் அமர்ந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். ஓமலூரிலே நடுநாயகமாக பெரிய மாரியம்மன் என்ற திருநாமம் தாங்கி வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் வேண்டியபடி அருள்கின்ற அன்னையாக விளங்குகின்ற சக்தி இந்த மாரியம்மன். நாம் நினச்ச காரியமெல்லாம் கைகூடி கொடுக்கக்கூடிய அம்பாள். இந்த ஆண்டி மாதம் முழுவதும் ரொம்ப சீரும் சிறப்புமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு சிறப்பாக அபிஷேக அலங்கார பூஜையும், மதியம் 12 மணி அளவிலே உச்சிகால பூஜையாக கூழ்வார்ப்பு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகின்ற திங்கட்கிழமை ஆடி பூரம், ரொம்ப விசேஷமான பூர நட்சத்திரம். ரொம்ப 20 வருஷமாக அந்த அம்பாளுக்கு ஆடி பூர விழா நடந்துகிட்ருக்கு. இது வர பூரம் வந்து 20வது வருடம். குழந்தை இல்லாத தம்பதியர்கள்லாம் கலந்துக்கக்கூடிய பூஜை. ரொம்ப வருஷமாக எங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறவங்க கூட இந்த அம்பாள்கிட்ட வந்து முளைப்பாலிகை வாங்கி சாப்பிட்டுட்டு போனவங்க எல்லாத்துக்குமே கைமேல் அந்த அம்பாள் பலன் கொடுத்துருக்கா. அன்றைக்கி காலையில் அம்பாளுக்கு 108 லிட்டர் பாலாபிஷேகமும், மதிய உச்சிகால பூஜையும், சாயந்தரம் அம்பாளுக்கு 1 லட்சம் கண்ணாடி வளையல்களால் அம்பாளுக்கு வளைகாப்பு நடைபெறும். ஒவ்வொரு ஆடி பூரமும் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. பல ஊர்களிலிருந்து அந்த பூஜையை பார்க்க வருவாங்க. குழந்தை வர வேண்டி அம்பாளை பார்க்கறதுக்கு பல ஊர்லேருந்து வருவாங்க. நம்ம நினச்சதெல்லாம் கைகூடி கொடுக்கக்கூடிய அம்பாள். ஊருக்கு எல்லையில் கோட்டை மாரியம்மனும் ஊருக்குள்ளே பெரிய மாரியம்மனும் 700-800 வருடங்களுக்கு முந்தைய காலத்தில் அமைக்கப்பட்டது. இந்த அம்பாளை சுற்றி தான் 9 அம்பாள் இருக்காங்க இந்த ஓமலூரில். இந்த அம்பாள் தான் நடுநாயகமாக உக்காந்துட்ருக்கா. சித்திரை திருவிழான்னு 2 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த அம்பாளுக்கு சித்திரை திருவிழா நடக்கும். பெரிய மாரியம்மன், சின்ன மாரியம்மன், திரௌபதி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 அம்பாள்கள் இந்த ஊரில் பிரதானமாக உக்காந்து அருளாட்சி பண்ணிகிட்ருக்காங்க. அம்பாளுக்கு பூக்குழி இறங்குறது, மாவிளக்கு தட்டம், பூகரகம், அக்னி கரகம் ரொம்ப விசேஷமாக சித்திரை திருவிழா நடக்கும். சொத்து பிரச்சனை, நிலத்தகராறு இதெல்லாம் தீரணுன்னா திரௌபதி அம்மன்ட்ட வந்து மாவிளக்கு ஏற்றி அம்பாளை வழிபட்டுட்டு போனால் சொத்து பிரச்சனையெல்லாம் தீரும். கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் கூட தீரும் இந்த திரௌபதி அம்மனை வழிபட்டால். ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு அஞ்சாவது வெள்ளிக்கிழமையும் திருவிளக்கு பூஜை, ரொம்ப சுமங்கலிங்க பூஜை, சுவாசினி பூஜைன்னு சொல்லக்கூடிய சுமங்கலிங்க பூஜையும் திருவிளக்கு பூஜையும் மிக கோலாகலமாக இந்த ஆலயத்தில் நடைபெறும். ரொம்ப விசேஷமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் இந்த அம்பாள் ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருவக்கரையில் எப்படி காளியம்மன் ஆலயத்தில் சக்தி ஜோதி ஏற்றுறாங்களோ அது மாதிரி இந்த ஊரில் 20 வருஷமாக ஒவ்வொரு பௌர்ணமியும் அம்பாள் திருத்தேரில் அமர்ந்து ஆலயத்தை 3 முறை வலம் வந்து மகாசக்தி ஜோதி ஏற்றப்படுவது வழக்கம். ஒவ்வொரு பௌர்ணமியும் ரொம்ப கோலாகலமாக நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி எல்லோரும் இந்த பௌர்ணமி விரதத்துலேயும் இந்த விரதம் இருந்து அம்பாளை பூஜிக்கிறாங்க. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. இந்த அம்பாளுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். வேண்டினதெல்லாம் நடக்கும். நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிறோமோ அத்தனை காரியம் இந்த அம்மா கைமேல் பலன் கொடுப்பா. இந்த அம்பாளுடைய ஸ்வரூபமே சுயம்பு, சுயம்பு வடிவம், நாக வடிவமாக இந்த அம்பாள் இருக்கா. நாகதோஷங்கள் சர்பதோஷங்கள் இருந்தால் விலகும். அம்பாளுக்கு பாலாபிஷேகம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம்னா நம்ம நினச்ச காரியமெல்லாம் நடக்கும். அம்பாளுடைய திருநாமம் ஓமலூர் புதுக்கோட்டை பெரிய மாரியம்மன். ஊருக்கு எல்லையில் கோட்டை மாரியம்மனும் ஊருக்குள்ளே புதுக்கோட்டை பெரிய மாரியம்மனும் அந்த காலத்தில் பிரதிஷ்டை பண்ணினது. ரொம்ப விசேஷமான அம்பாள். நம்ம என்ன நினச்சி கும்பிட்றோமோ அத்தனை அருளையும் அந்த அம்பாள் கொடுப்பா. கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய அம்பாள். அனைவரும் வாருங்கள், அம்பாளுடைய அருளை பெறுங்கள். ஓம் சக்தி பராசக்தி. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு வழி சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம். ஓமலூரில் வந்து நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா தருமபுரி மெயின் ரோட்லேயே இந்த அம்பாள் இருக்கா. பெரிய மாரியம்மன்னு கேட்டால் தெரியாத ஆளே கிடையாது. எல்லாருமே சுற்றுவட்டு கிராமம் 18 பட்டிக்கும் இந்த அம்பாளை தெரியும். எங்கே வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நீங்கள் கேட்டிங்கனாலே கோயிலுக்கு எல்லோரும் வழி சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமான அம்பாள். எல்லோரும் வாங்க.
சேலத்திலிருந்து 13 கிலோமீட்டர்.
சேலத்திலிருந்து 13 கிலோமீட்டர் ஓமலூர். இந்த ஓமலூருக்கே ஒரு தனி பெயர் உண்டு. தாரமங்கலத்தில் கைலாசநாதருக்கு கல்யாணம் பண்ணும்போது ஹோமம் வளர்த்தின ஊர் தான் ஓமலூர். அதனாலேயே இந்த ஓமலூர் பக்கத்தில் அமரகுந்தி, அமரர்கள் தங்கிய இடம் அமரகுந்தி. தாரவாத்து கொடுத்தது தாரமங்கலம். அந்த மாதிரி இந்த ஓமலூருக்குன்னு ஒரு தனி பெருமை உண்டு. இந்த அம்பாளை வந்து வழிபட்டால் நினச்ச காரியமெல்லாம் நடக்கும். சீதலே தத்வம் ஜெகன்மாதா, சீதலே தத்வம் ஜெகத்பிதா, சீதலே தத்வம் ஜெகதாத்ரி, சீதலா பரமேஸ்வரி நமோ நமஹ.